Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான வெந்தயக்கீரையை வச்சு சூப்பராக டேஸ்ட்டாக வெந்தயக்கீரை கடையல் மண் பாத்திரத்தில் எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த வெந்தயக்கீரை உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. வீக்லி ஒன் டைம் கூட நம்ம வெந்தயக்கீரையை வச்சு குழம்பு பொரியல் ஏதோ ஒன்று செய்யலாங்க. சூடான சாப்பாடு கூட இந்த வெந்தயக்கீரை கடையல் ஊற்றி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வெந்தயக்கீரை கடையல் பண்ணுறதுக்கு ஒரு கட்டு வந்து வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். வெந்தயக்கீரை வச்சு செய்யும்போது கசுக்கு நல்லா நினைக்காதீங்க, டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ கீரை மட்டும் இல்லாமல் கீழே இருக்கிற கொஞ்சம் தண்டோடு சேர்த்து எடுத்து நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு வந்து எடுத்துக்கலாங்க, இருக்கட்டும். இப்போ மண் பாத்திரத்தில் இப்போ ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் பருப்புக்கு துவரம் பருப்புக்கு நாலு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ பருப்பு வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு இப்போ கொதிக்கிற தண்ணியில் கூட சேர்த்திடலாம். நீங்கள் குக்கரில் செய்கிறத விட மண் பாத்திரத்தில் செய்யும்போது பருப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குக்கரில் நீங்கள் வைக்கும்போது லைட்டாக வலுவலுன்னு இருக்க மாதிரி இருக்கும். மண் பாத்திரத்தில் வைக்கும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா வந்து தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் பக்கம் விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தட்டம் போட்டு மூடிடலாங்க. அதாவது முழுசாக மூடாமல் கொஞ்சம் ஒரு முக்கால் வாசி ஏர் வந்து கொஞ்சம் வெளியே போகிற மாதிரி மூடிடுங்க. இல்லைன்னா நீங்கள் தட்டம் போட்டு மூடிடலாம் கூட சீக்கிரமாகவே வந்து பருப்பு வெந்துடும். இப்போ பாருங்கள், பருப்பு கிட்டத்தட்ட வந்து நல்லா வெந்துருச்சு. இந்தளவுக்கு முக்கால் வாசிக்கு பக்கம் வெந்தால் போதும். ரொம்ப மைய வேக விட்டோம்னா நல்லா இருக்காது. நம்ம டிஃபன் சாம்பார் வைக்கும்போதும் கூட நம்ம குக்கரில் வச்சுக்கலாங்க. ஆனால் சாதத்து கூட சாம்பார் வைக்கும்போது இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு மண் பாத்திரம் சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் கல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதையுமே ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி அது கூட சேர்த்துடலாம். இது கூட காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் கூட ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கூட ஒரு தக்காளியை நீளம் நீளமாக கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். நான் வந்து பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருக்குங்கிறதுனால ரெண்டு மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் காரம்னா அதிகமாக விடணும்னா கூட ஒரு மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம் அதிகமாக. இப்போ தக்காளி வந்து நல்லா மையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்துருச்சு தக்காளி. இதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த வெந்தயக்கீரை இது கூட சேர்த்துடலாம்.
எப்போவுமே கீரை செய்யும்போது தண்ணி வேக வைக்கிற தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தாங்க சேர்த்திக்கணும். நம்ம அந்த தண்ணி வடிச்சிட்டோம்னா அந்த சத்து எல்லாமே கீரையில் போயிடும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரை வந்து ரொம்ப நேரம் வேகாதுங்க, மினிமம் ரெண்டு நிமிஷத்துலேயே சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இது கூட வந்து நம்ம பருப்பு வேக வச்சிருந்த தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுடலாம், நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், கீரை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பையுமே இது கூட சேர்த்துடலாம். நான் வந்து காரத்துக்கு காஞ்ச மிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மிளகாத்தூளும் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பருப்பு கீரையெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா வேகட்டுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் பருப்பு கடையிறமில்ல, பருப்பாமட்டி வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். நான் எப்போவுமே கீழே வச்சு கடைவேன். இன்றைக்கி வீடியோ எடுக்கணுங்கிறக்காக மேலே வச்சு நல்லா கடைஞ்சிருக்கேன். நீங்கள் மண் சட்டியில் கடையும் போது ஈஸியாகவே கடைப்பட்டுரும். பருப்பும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் ரொம்ப. நீங்கள் மண் சட்டியில் செஞ்சு பாருங்கள், பருப்போட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, கடைஞ்சாச்சு. நம்மளோட வெந்தயக்கீரை கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். சிம்பிளாக ஈஸியாகவே பண்ணிடலாம். குக்கரை பண்ணுறதை விட சீக்கிரமாக பண்ணிடலாம். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் மண் சட்டியில் செஞ்சு கொடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே மாதிரி இதே ரேஷியோவில் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையுமே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you thank you for வாட்சிங்.